ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா வடுவங்குளம் அப்படிங்கிற மெயின் ரோடு பஸ் ரோட்டில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இதில் நாலரை ஏக்கர் இருக்குது. நல்ல செம்மண் நிலம். ஒரு ஏக்கருடைய விலை பதினஞ்சு லட்சம் ரூபா. ஒரு சென்டோட விலை பதினையாயிரம் ரூபா. காலி மனையாக இந்த விலை காரணம் ஒன்று, ராதாபுரம் ஏரியா முன்னால் போல இல்லை, நல்ல விலை. முன்னால் ராதாபுரம் ஏரியா சிம்பிளாக வந்து இருந்த காலங்கள் உண்டு. ஆனால் இப்போ கம்ப்ளீட்டாக கேரளா கன்னியாகுமரி மாவட்டம் உள்ள வந்த பிறகு உங்களுக்கு விலையெல்லாம் மிகுந்த ஏற்றமாக இருக்கிறது. ஒரே ஒரு கையெழுத்து தான், ஒரு ஆள் தான். நல்ல ஒரு பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு நூறு அடி இருக்கும் நாலரை ஏக்கருக்கு. பாருங்கள் எந்த அளவு இருக்குது. நாலு பக்கமும் கல் போட்டிருக்காங்க. பஸ் எப்பவும் வந்துட்டு போகும். ஊரோடி சேர்ந்து இருக்குது. ஏக்கர்ஸ் வந்து ரெண்டாவது காரணம், ஏக்கர்ஸ் வந்து குறையுது. இந்த அஞ்சு ஏக்கருக்கு கீழெல்லாம் இந்த ஏரியாவில் வந்து கிடைக்காதுங்க, ரொம்ப கஷ்டம். இந்த மூணு ஏக்கர் கேட்காங்க, ரெண்டு ஏக்கர் கேட்காங்க, ஒரு ஏக்கர், இதெல்லாம் வந்து இங்கே கஷ்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஐம்பது சென்ட், ஒரு சென்ட், ஒரு ஒரு ஏக்கர், இருபது சென்ட், பத்து சென்ட்டுன்னு ஈஸியாக கிடைக்கும். இங்கே அப்படி இல்லை. ஏக்கர்ஸ் வந்து ஐந்து கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் பத்து ஏக்கர், பதினஞ்சு ஏக்கர், இருபது ஏக்கர் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ எத்தனையோ பேர் வந்து கேட்பாங்க, வந்து ரெண்டு ஏக்கரில் வேணும், மூணு ஏக்கரில் வேணும் ஃபார்ம் வைக்கணும். ஆனால் அந்த மாதிரி வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அப்படியே இருந்தாலும் அதனுடைய ரேட் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அதுபோல் இது வந்து நாலரை ஏக்கர் மெயின் ரோட்டில், பஸ் ரோட்டில், நல்ல செம்மண் மண், நல்ல மண். விவசாயம் செய்வதற்கோ இல்லை ஃபார்ம் வைக்கிறதுக்கு, அதாவது கோழிப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை இந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்கு பயன்படுத்திடலாம். நீங்கள் வந்து எந்த நேரமும் வந்து, அதாவது வண்டியே இல்லாமல் இருந்தால் நேரே பார்க்கக்கூடிய ஊர் இருக்கு பாருங்க, அதில் தான் பஸ் ஸ்டாப்பு நேரே தெரியுது. பஸ் ஸ்டாப் ஆகும், ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸாக தெரியுது. அந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து நீங்கள் போய் நின்னா நேரே இங்கேருந்து வள்ளியூர் போகலாம், வள்ளியூர் போகலாம். இல்லைன்னா ராதாபுரம் வழியாக காவல் கிணறு போய் அங்கேருந்து உங்களுக்கு நாகர்கோவில் போகலாம். நாகர்கோயிலிருந்து வர்றவங்களுக்கு இது ஒரு ஈஸியான இடம். திருநெல்வேலி சைட்லேருந்து வர்றவங்களுக்கு இங்கேருந்து வள்ளியூர் சென்று அங்கேருந்து போகலாம். இப்படி ஒரு நல்ல ஒரு மெயின் ரோட்டில், பஸ் ரோட்டு முகப்பு ஃப்ரண்டேஜில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு தேவையானால் நீங்கள் சொல்லுங்கள், கால் பண்ணுங்கள். விலையும் கொஞ்சம் சிம்பிளாக அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது நல்ல ஒரு தெளிவான இடம்.